Hi friends, welcome to Sahana Corner. இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக நம்மளோட அஞ்சு விரல் மட்டும் போதும். அதோட கொஞ்சம் மெழுகு இருந்துச்சுன்னா அழகான ஃப்ளவர் வாஷ்க்கு தேவையான பூக்கள் வந்து நம்ம பண்ணலாம். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கொஞ்சம் மெழுகு இந்த மாதிரி பேக்கெட்டில் கிடைக்கும். இல்லாட்டி நம்ம மெழுகு மெழுகு திரி வந்து வீட்டில் வச்சுருப்போம், அது ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அது கூட க்ரையான்ஸ் ஏதாவது ஒரு கலர்ஸ் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் மெழுகு கூட அந்த க்ரையான்ஸை கொஞ்சம் கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த தேவையான கலர் வந்துடும். இப்போ ரெட் கலர் மிக்ஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு ரெட் கலரில் அந்த மெழுகு வந்து உருகி இந்த மாதிரி இருக்குது. நான் சுடு தண்ணியில் வச்சுருக்கேன், அதனால் இப்படி இருக்குது. நீங்கள் என்ன கலரில் ஃப்ளவர்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த க்ரையான்ஸை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்து போட்டு மெல்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ மெழுகு வந்து ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சூடாக இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி கையை இப்படி வச்சுட்டு உள்ளே வந்து டிப் டிப் பண்ணி எடுத்துருங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போது வைக்க வேண்டாம், கொஞ்சம் ஆறுன பிறகு வச்சிங்கன்னா கூட போதும். இந்த மாதிரி கையை வந்து குமிச்சு வச்சுட்டு அது வந்து ஒரு பூ மாதிரி வரும். ஸோ பக்கத்துலேயே ஒரு தண்ணி வச்சுக்கோங்க ஒரு பவுலில். கொஞ்சம் பச்சை தண்ணியாக இருந்தால் ஓகே. அதை வச்சுக்கிட்டு அதை உள்ளே டிப் பண்ணிங்கன்னா அந்த மெழுகு வந்து அப்படியே பிரிஞ்சு வந்துடும். பார்க்குறதுக்கு வந்து இது அழகான ஒரு பூ மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறைய பூ செஞ்சு எடுத்துக்கோங்க. விரலை வந்து அஞ்சு விரலையும் ஒன்றா சேர்த்து வச்சுட்டு அந்த மெழுகில் டிப் பண்ணும்போது அந்த மெழுகு வந்து கையில் ஒட்டிக்கும். உடனே வந்து பச்சை தண்ணியில் கை வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மெழுகு வந்து சூடாக இருக்கிறது கொஞ்சம் ஆறிரும். அதுக்கப்புறம் அது அப்படியே அழகாக அதுவாக கழண்டு வந்துடும். இல்லாட்டி கொஞ்ச நேரம் அந்த ஹீட் ஆறுற வரைக்கும் தண்ணிக்குள்ளேயே கை வச்சுருங்க. அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மெழுகு வந்து அப்படியே அழகாக அதுவாக வந்துடும். இப்படி கீழே வச்சு லைட்டாக விரலை அசைச்சிங்கன்னா போதும், அது பூ ஷேப்பில் வந்துடும். இந்த மாதிரி நிறைய பூ பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸி. ரெண்டே நிமிஷத்தில் மெழுகு, ஒயிட் கலர் மெழுகு நம்ம வீட்டில் இருக்கும். அது கூட க்ரையான்ஸ் ஏதோ ஒரு கலரை வந்து மிக்ஸ் பண்ணி கலக்கிக்கோங்க. அதை சூடு பண்ணிங்கன்னா வேக்ஸ் கிடச்சிரும், லிக்விட் ஃபார்மில் கிடச்சிரும். அதில் இப்படி கையை வச்சு டிப் பண்ணி உடனே ஆறணுங்கிறதுக்காக பச்சை தண்ணியும் பக்கத்தில் வச்சுட்டு இப்படி எடுத்திங்கன்னா அழகழகாக பூ வந்துடும். இந்த மாதிரி நான் நிறையா செஞ்சு வச்சுருக்கேன். இது பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், ரியல் ஃப்ளவர்ஸ் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஒரு பத்து எடுத்து வச்சுக்கோங்க, ஏழு எட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளெயினாக ஃப்ளவர் வாஷ் இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் வேக்ஸை வந்து அந்த பூவுக்கு பின்னாடி கொஞ்சம் இருக்கிற வேக்ஸை வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஃப்ளவர் வாஷில் வந்துட்டு லீஃப் மட்டும்தான் இருக்குது, ஃப்ளவர்ஸ் எதுவும் இல்லை. அதனால் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் எடுத்து அது மேலே ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினல் ரியலாக ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்த வீடியோவில் இந்த மாதிரி லீவ்ஸும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு ஃபுல் ஃப்ளவர் வாஷ் வந்து வேக்ஸில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இதில் நம்ம கிளிட்டர்ஸ் ஆட் பண்ணலாம். இன்னும் க்ரியேட்டிவ்க்கு தகுந்த மாதிரி நிறையா ஆட் பண்ணலாம். நான் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணுறது எப்படிங்கிறதுக்காக நான் சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் ஏதாவது ஹாலில் எங்கேயாவது வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டுக்கு வரவங்க கேட்பாங்க, ரொம்ப அழகாக இருக்குது, இது எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. குழந்தைங்க யாராவது தொட்டாங்கன்னா அது உடஞ்சிரும். பட் அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. Thank you so much. Bye.